உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு மார்ச் மாத பலன்களை பற்றி பேசுகிறோம். தொடர்ந்து எல்லா ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். இறுதி ராசியாக மீன ராசி. அப்ப அந்த மீன ராசிக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்கும்? அதற்கு முன்னாண்ட மார்ச் மாதத்துல மீன ராசிக்காரங்களுக்கு அந்த கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீன ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாங்க, புதன் பகவான் இருக்கிறாங்க, சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. மார்ச் மாதம் 15ஆம் தேதி அந்த சூரிய பகவானும் மீனத்துக்கே வந்துருவாங்க. இது போக புதன் பகவானும் மீனத்திலே இருக்கிறாங்க. மீனத்திலிருந்து 3ஆம் இடத்துல ரிஷபத்துல குரு பகவான், 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான், கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கே வந்துடுறாங்க. அப்ப மீனத்துக்கு இந்த மாதத்துல என்ன பலன் சொல்ல போறோம் அப்படின்னா, குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் மீனராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த பீரியட்ல அட்டகாசமான அருமையாக கிரக அடைவுகள் நல்லபடியாக அமைஞ்சிருக்குது. அப்ப இந்த மாசத்துல பலன் சொல்லணும் அப்படின்னா 70-80% பலன் மீனராசியாகிய உங்களுக்கு நல்லவையாக அமைந்திருக்கிறது. எப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல, அந்த 3ஆம் இடத்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில உச்ச பலம். இதுவே ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய யோகம். சுக்கிரன் உங்களுடைய ராசியில உச்சமாய் உட்கார்ந்திருக்கிறாருங்க மீனராசிக்காரங்களே. அப்ப சுக்கிரன் உங்க ராசியில உச்சம் ஆகும்போது எப்படி இருக்கும்? உங்களுக்கு ஒரு பெண்களால் ஆதாயம் பெறக்கூடிய மாதம், பெண்களால் யோகம் வரக்கூடிய மாதம். அதே பெண்களால உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக சீரமைக்கக்கூடிய மாதம். அப்போ பெண்கள்னால இந்த பீரியட்ல மீன ராசிக்காரங்களுக்கு மிகுந்த யோகம். அதே சமயத்துல ஒரு பெண்ணை நீங்க ஆசைப்படுறீங்க, அந்த பெண்ணுகிட்ட இருந்து கிரீன் சிக்னல் வரும். அந்த நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல காதல் கல்யாணங்கள் இந்த பீரியட்ல அட்டகாசமாக அருமையாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அப்போ உங்களுக்கு எதிர்ப்போ போட்டியோ பொறாமையோ எதுவுமே இருக்காது. அப்படி இருந்தாலும் அது எல்லாமே உங்க காதலுக்கு எதுவுமே தடையாகவும் இருக்காது. இது போக இப்போ மீனராசியில் பிறந்த பெண்களால், அதாவது மனைவியால் கணவனுக்கு இந்த பீரியட்ல யோகம். அப்ப கண்டிப்பாக இந்த பீரியட்ல மனைவி பேச்சை கொஞ்சமாவது கேளுங்க மீனராசிக்காரங்களே. அப்படி மனைவி பேச்சை கேட்டால் நீங்கள் ஒரு மகத்தான வெற்றியை அடைய போகிறீர்கள். உங்க குடும்பத்துடைய கஷ்டம் தீரப்போகுது, உங்களுக்கு லாபம் வரப்போகிறது. உங்க மனைவி ஒரு பிசினஸ் செய்யறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க பிசினஸ் இந்த பீரியட்ல செய்யறோம்னு கேட்டாலும், அந்த பிசினஸை அதிகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டாலும், அந்த பிசினஸ்ல ஏதாவது பெருசா இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டாலும் நீங்கள் ஒத்துப்போங்க. அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய நிலைமை, உங்களுடைய பொசிஷன் மாறும். அப்போ உங்களுடைய கடனை அடைப்பீங்க, அந்த கடன்லேருந்து வெளியில வருவீங்க, அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில வருவீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அது போக மீனராசியில பிறந்தவங்க அவங்களுடைய மக்களுக்கு இப்ப திருமணம் செய்வதற்குண்டான ஒரு மகத்தான டைம், ஒரு அட்டகாசமான டைம். இந்த டயத்துல உங்களுடைய மக்களுக்கு கடந்த காலத்துல தடைப்பட்டுச்சு, வாழ்க்கை அமைய வேண்டிய வாழ்க்கை அமையாம போச்சு, மண்டபத்து வரைக்கும் போய் எல்லாமே தடுங்கலை போச்சு, பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னவங்க கொடுக்கல, மாப்பிள்ளைக்கு பொண்ணு அமையல, இது மாதிரி எது நடந்திருந்தாலும் அது எல்லாமே நன்மைக்கே நினைங்க. இந்த பீரியட்ல இருந்து உங்களுக்கு உங்க மக்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்ப போய் பொண்ணு பாருங்க, பொண்ணு கண்டிப்பா கிடைக்கும். மாப்பிள்ளையும் பிடிக்கும், பொண்ணையும் பிடிக்கும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக திருமணம் கண்டிப்பாக நடக்கும், இது உறுதி. அது போக இந்த பீரியட்ல பிரிந்த குடும்பங்கள், மீனராசிக்கார குடும்பத்துல மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் வந்து பிரிவு நோக்கியெல்லாம் போயிருப்பாங்க. ஒரு சிலர் பிரிஞ்சே இருப்பாங்க. அவங்க எல்லாருமே சேருவதற்குண்டான ஒரு அருமையான அற்புதமான டைம். மீனராசிக்காரங்களே, நான் கேட்கும் போது நீ கண்டிப்பா சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷம் உண்மையாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீ கமெண்ட்ல கூட நீங்க எழுதுவீங்க. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முயற்சி பண்ணுங்க, ஒரு முடிவெடுங்க, அது நல்லதா இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு அது அழகா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்ததிபதி உங்க ராசியிலேயே நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். அப்ப 4ஆம் இடம் என்பது என்ன? ஒரு தாய் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது. இது மூணுமே உங்களுக்கு இப்போ இந்த பீரியட்ல ப்ளஸ். அம்மாவோட சண்டை சச்சரவு, வாக்குவாதம், அம்மாவுக்கு உங்களுக்கு மனஸ்தாபங்கள் இருந்தால் இந்த பீரியட்ல அதெல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல உறவு கிடைக்கும். அதுபோக கார் வாங்கணுமா? தாராளமாக வாங்கலாம். வண்டி வாங்கணுமா? தாராளமாக வாங்கலாம். விலை உயர்ந்த கார் வாங்கணுமா? கண்டிப்பா இந்த பீரியட்ல வாங்குவீங்க. ஏன் இந்த பீரியட்ல ஹெலிகாப்டரே வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஒரு அட்டகாசமான டைம் தான் இப்போ. கனரக வாகனங்கள், உங்களுடைய பிசினஸுக்கு பயன்படக்கூடிய வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வாங்கலாம். அதுபோக சொத்து, பூமி, பூமி இருக்கு பூமி, பூமி இல்லாதவங்களுக்கும் இந்த பீரியட்ல பூமி, வீடு கட்டுவதற்கு இடம், வீடு எல்லாமே கண்டிப்பா அமையும். உங்களால் நம்ப முடியலைங்களா? கண்டிப்பா இதை நீங்க நம்பியே ஆகணும். இது நடந்தே தீரும், உறுதியாக நடக்கும். அப்ப இது போக உங்களுக்கு வந்து செவ்வாய் யாருன்னா உங்களுடைய தன ஸ்தானாதிபதி, உங்களுடைய பாக்யாதிபதியும் செவ்வாய். அவரும் வந்து உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தனாதிபதி உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்க எந்த தொழில் செய்யறவங்களாக இருந்தாலும் சரி, கலைத்தொழில், பொண்ணு, ஆபரணங்கள், தங்கம், வைரம், அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறவங்க, ஒரு கிளாத் சம்மந்தப்பட்ட செய்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட செய்கிறவங்க, நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பீரியட்ல இருந்து அந்த பிஸ்னஸுக்கு உயிர் பிடிக்கும். நீங்கள் பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம். இது எல்லாமே நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ ஏழரை சனி வந்துருச்சே அப்படின்னு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு அந்த பயம் மனசுல ஒரு ஓரமா இருக்குது. அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், குருடைய நட்சத்திரம் இருக்குங்களா, அந்த குரு பகவானும் நல்லா இருக்கிறதுனால, அந்த குரு பகவானும் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணங்கள் நடக்கும், கூட்டு பிசினஸ் நல்லா இருக்கும், இடம் விட்டு இடம் மாறி போவீங்க, வெளிநாட்டுல நல்லபடியா செட்டில் ஆவீங்க.
இது போக ரேவதி நட்சத்திரம், புதன் பகவான் நட்சத்திரம், 4 7 கூடியவனுடைய நட்சத்திரம். அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசியில நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு போறவங்க, வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கும்னு நினைக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டிலேயே இருக்கிறவங்க, அந்த வெளிநாட்டில இருந்தா அந்த நாட்டுல சிட்டிசன்ஷிப் வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த நாட்டுல சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான டைம். நீங்க எந்த முயற்சி வேணா பண்ணலாம், கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்போ Singapore, Malaysia, Australia, Canada, USA, அது போக பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, ஜப்பான், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி உங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அது போக உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்போ அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ வந்திருக்கிறார் அப்படின்னா அந்த சனி பகவானால சில தடைகள் வரும், ஆனால் ஏமாற்றம் வராது. அப்போ அந்த சனி பகவான் உங்க ராசிக்கு வர்றாருன்னா நீங்க நேர்மையான வழியில போங்க, நேர்மையான தொழில் செய்யுங்க, யாரையும் ஏமாத்தாதீங்க. இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, எந்த ஒரு தடுங்களும் வராது, நல்லா இருப்பீங்க. அந்த சனி பகவான் நட்சத்திரமாகப்பட்டது இப்போ உங்க ராசிக்கு வர்றதுனால உங்க ராசியில் இருக்கிறவங்க நேர்மையா இருங்க. கண்டிப்பாக யாரையுமே ஏமாத்தாமல், யாருடைய பணத்துக்கும் ஆசைப்படாமல், யார்கிட்டயே கடன் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக கொடுத்துட்டு நல்லபடியா இருங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ல ஏதாவது கெடுதல் சொல்றதுக்கு இருக்குதா அப்படின்னா சனி பகவானை தவிர வேறு எந்த கிரகங்கள்னாலையும் எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. அதனால நீங்க சனி பகவானை கும்பிட்டு வாங்க. அந்த சனி பகவான் குச்சனூர் போய் அந்த சனி பகவானை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க, மேலும் மேலும் வளருவீங்க, சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க. இதில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசுக்கு மேலே 70 வயசு ஆகுது, 80 வயசு ஆகுதுன்னா உடல் பிணைப்படிகள் வரும் போகும். ஆனால் இதனால ஏதாவது பெரிய பாதிப்புகள் வந்துடுமா அப்படின்னா எதுவுமே வராது, நல்லா இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த சனியினால ஏதாவது தடங்கல் வருமா, நாம நினைச்ச படிப்பை படிக்க முடியாம போயிருமா, நமக்கு நல்ல மார்க் வராதா, அதில் எதை பத்தியும் கவலையப்பட வேண்டாம். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு அட்டகாசமா இருக்குது. அதனால நல்லா படிப்பீங்க, நல்ல மார்க் வாங்குவீங்க, நீங்க நினைச்ச இடத்துல சேருவீங்க, நீங்க எந்த எக்ஸாம் எழுதினாலும் அதை பாஸ் பண்ணுவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. அதையும் ஒரு முறை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.